வாழ்வின் நெறிமுறைகள். அன்பால் அகிலம் வசமாகும், ஆணவம் கொண்டால் அழிவாகும். பணிவே நல்ல பண்பாகும், கோபம் கொண்டால் பகையாகும். ஊரை பார்த்து அலையாமல் உழைப்பைக் கொண்டு நீ உயர்ந்தால் உதவும் எண்ணம் வந்துவிடும், உள்ளம் நிறைய வாழ்வு வரும். பெற்றோரை போற்றி காத்து வந்தால் புண்ணியம் உனக்கு கூட வரும். புறம் பேசுவதை எண்ணி புலம்பாதே, புகழால் நீயும் மயங்காதே. மனதால் ஒருவரையும் இகழாதே, மன்னிப்பு வழங்கத் தயங்காதே. வாய்ப்பை தேடி அலையாதே, கிடைத்த வாய்ப்பை இழக்காதே. செய்த நன்றியை மறவாதே, உயர்ந்த நட்பை இழக்காதே. உள்ளத்தால் நீயும் வெறுக்காதே, உதவும் கரத்தை தடுக்காதே. உத்தமனாக வாழ்வதற்கு உதவும் வாழ்க்கை நெறிமுறைகள். உண்மை உணர்ந்து நீ வாழ்ந்தால் எல்லா நாட்களும் நல்ல நாட்களே.